வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Predictions. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல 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 கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கும். இப்போ ஐபிஎல் மன்னிக்கவும், உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூப்பராக பண்ணியிருக்கு. சூப்பர் எயிட் கிட்டத்தட்ட நடந்துன்னு இருக்குது. இதில் வந்து ரெண்டாவது மேட்ச் சூப்பர் எயிட்டில் ரெண்டாவது மேட்சும், இந்த வேர்ல்டு கப்பில் நாற்பத்தி ரெண்டாவது மேட்சும் காலையில் வந்து நடக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இங்கிலாந்துக்கும் இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஒரு ரொம்ப ஒரு கடுமையான போட்டியாக இருக்கும் கண்டிப்பாக. ரெண்டு ஜாம்பவான அணிகள் கணிக்கிறது அவ்வளோ விஷயம் சுலபம் கிடையாது. இருபதாம் தேதி நம்ம நாட்டு டைமு, அவங்க நாட்டு டைமுக்கு பத்தொன்பதாம் தேதி தேர்ஸ்டே, அதாவது வியாழக்கிழமை ஆறு மணிக்கு நம்ம நாட்டு டைமு, அவங்க நாட்டு டைம் பிரகாரம் நைட்டு எட்டு முப்பது மணி Darren Sammy National Cricket Stadium, Cross Islet, Saint Lucia அப்படின்ற இடத்துல வந்து நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னம், கும்ப லக்னம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதுமே மகர லக்னத்துலேயும், செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு பவர் பிளே வரைக்கும் மகர லக்னத்துலேயும், பேலன்ஸ் வந்து எல்லாமே கும்ப லக்னத்துலேயும், சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துலேயும் இருக்கிறாரு. மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது, விருஷிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இங்கிலாந்து டீமில் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பதினோரு பேர் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Philip Salt, Jos Buttler, Will Jacks, Jonny Bairstow, Harry Brook, Moeen Ali, Liam Livingstone, Jofra Archer, Adil Rashid, Mark Wood, Reece Topley. இவங்களாம் வந்து இங்கிலாந்து அணியில் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பதினோரு பேர். சரி, அப்படியே வெஸ்ட் இண்டீஸ் பக்கம் வந்தோம்னா Brandon King, Johnson Charles, Nicholas Pooran, Roston Chase இன்னைக்கு விளையாடுவாரா அப்படின்றது சந்தேகம். இல்லைன்னா சை ஹோப் அவர் தான் வந்து விளையாடுவார். Rovman Powell, Sherfane Rutherford, Andre Russell, Obed McCoy அவர் வந்து உள்ளே வருவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அகில் ஹுசைன், அல்சாரி ஜோசப், குடகேஷ் மோட்டி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பதினோரு பேர். சரி, இதில் யார் யார் வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான ஒரு கணிதம் இருக்கும். அந்த கணிதத்தின் பிரகாரம் நம்ம வந்து இப்போ வந்து பலன் சொல்ல போகிறோம். நான் வந்து இது வந்து ஒரு இறுதி கட்டமான கணிப்பு கிடையாது. டாஸ் போட்டதுக்கப்புறம் யார் யார் பிளேயிங் லெவனில் வருவாங்க, யார் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறாங்க, இது எல்லாத்தையும் பொறுத்து கணிப்புகள் வந்து மாறுபடும். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த பத்து பத்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு நட்சத்திரம் மாறும்.
பன்னெண்டரை நிமிஷத்துக்கு ஒரு முறை, பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு பாதங்கள் மாறும். அப்படி மாறும்போது எந்தெந்த டைமில் யார் யார் வந்து பேட்டிங் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிதம் இருக்குது. சப்லாட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இந்தமாரி விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்தா விக்கெட் ஓடுறது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அதை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணின்னு இருக்கிறோம். அதை பற்றி தான் நம்ம இப்போ அடுத்த கட்டமாக முடிவு எடுத்துன்னு இருக்கிறோம். அது கூடிய சீக்கிரமாக நல்ல ஒரு பலனை தரும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அந்த வகையில் இது வரைக்கும் பார்த்ததில் யாரை நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீமில் Phil Salt, Harry Brook, Liam Livingstone, Adil Rashid, Mark Wood இவங்களாம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஆப்ஷனல் பிளேயராக மொயின் அலி அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வெஸ்ட் இண்டீஸ் டீமில் Brandon King, Johnson Charles, Roston Chase, Sherfane Rutherford, Andre Russell, Obed McCoy, Akeal Hosein, Shai Hope அவர் வந்து விளையாடினார்னா அவரை கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரோஸ்டன் சேஸ் இல்லை ஷகி ஹோப், ரெண்டு பேரில் ஏதாச்சும் ஒருத்தவங்க விளையாடுவாங்க. ரெண்டு பேரில் யார் விளையாண்டாலுமே நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிக்கோலஸ் பூரன் ஒரு டவுட்டான பிளேயர், நாளைக்கு பார்க்கணும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி நல்லா விளையாண்டாருன்னா இன்னும் ஏதாச்சும் இருக்கிற அமைப்புகளை பற்றி நம்ம தேட வேண்டியது இருக்கும். சரி நண்பர்களே, நமக்கு வந்த கணிப்பின் பிரகாரம் இது வரைக்கும் உண்டான பிளேயர் சொல்லியாச்சு. எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நம்ம டெலிகிராம் சேனலில் தான் தரோம். ஸோ டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ரீச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல் இருக்கும், அது கொடுத்துருங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மறுபடியும் சொல்கிற மாதிரிங்க, Phil Salt, Harry Brook, Liam Livingstone, Adil Rashid, Mark Wood, optional பிளேயராக மொயின் அலியும். வெஸ்ட் இண்டீஸ் டீமில் Brandon King, Johnson Charles, Roston Chase, Sherfane Rutherford, Andre Russell, Obed McCoy, Akeal Hosein இவங்களாம் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இது வந்து இறுதிக்கட்டியான தீர்ப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் புரியத்தை பொறுத்து நிறைய மாறுபடும். இந்த மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா பில் சால்ட், அப்படி இல்லைன்னா இந்த ஆதில் ரஷீத் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் வெஸ்ட் இண்டீஸ் பக்கம் அப்படியே வந்தோம்னா இந்த பிரெண்டன் கிங் அப்படின்றவரும், அப்படி இல்லை அப்படின்னா ஓபெட் மெக்காய், இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை வந்து கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து ட்ரை பண்ணலாம். மற்றபடி இன்னும் அப்டேட் இருக்குது. அது வந்து நான் டாஸ் போட்டதுக்கப்புறம் டெலிகிராம் சேனலில் தான் வந்து தினமும் கொடுத்துன்னு இருக்கிறேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதை மறக்காமல் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். டாஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம டெலிகிராம் சேனல் வந்து செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இனிமேல் வந்து எஸ்எலுக்கு வந்து ஒரு டெமோ டீமும் ஒரு ஜிஎலுக்கு வந்து ஒரு டெமோ டீமும் நான் சென்ட் பண்ணுறேன். அதையும் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சரி நண்பர்களே, வீடியோ பார்த்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.